ஒரே ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு கொங்கு நாட்டு ஸ்டைல் மட்டன் ஒயிட் biriyani எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மட்டனை தயிர் ஊற்றி ஒரு 30 மினிட்ஸ் நம்ம மேரினேட் பண்ணுவோம். இப்போ இது 30 மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. மட்டன் நல்லா மேரினேஷன் ஆயிடுச்சு. இப்போது மேரினேட் ஆயிருக்க மட்டனை ஒரு குக்கரில் மாற்றிடுவோம். ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சி எடுத்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் இப்போ இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கல்பாசி, ஏலக்காய், லவங்கம், பட்டை இது எல்லாத்தையும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக தண்ணி விட்டு 6 விசில் வச்சு எடுத்துப்போம். மட்டன் நல்லா குக் ஆகியிருக்கு. இப்போது இதை கறி தனியாக தண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட மெஷர்மெண்ட் என்ன நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு குக்கர் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாவித்ரி, கொஞ்சமாக ஸ்டாரு, கல்பாசி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு வெங்காயம் நல்லா வதக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிப்போம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிப்போம். இப்போ வேக வச்சு எடுத்திருந்த கறியையும் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த கப்புக்கு தான் 1 கப் அளவு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஆல்ரெடி எடுத்து 15 நிமிஷம் ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ இதுல அரை கப்புக்கு கறி வேக வச்சிருந்த போது ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணியும் 1/4 கப்புக்கு தேங்காய் பாலையும் சேர்த்து நான் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து இதில் ஆட் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இது கொதி வரட்டும். இது நல்லா இப்படி தளபுல தளபுலன்னு கொதிக்கும் போது நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வந்து இப்போ சேர்த்துப்போம். இப்போ இதை அரிசி உடையாம பொறுமையா கிளறி விட்டுக்கோங்க.
கையளவு கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 விசில் வச்சு எடுத்துப்போம். விசில் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி மேலே லைட்டாக எண்ணெய் விட்டு பட்டும் படாமையும் கிளறுங்க. வாவ், ஆவி பறக்க பறக்க வாசனை சூப்பராக இருக்கு. கொங்கு நாட்டு ஸ்டைல் ஒயிட் மட்டன் பிரியாணி பார்க்கவே செம்மையா இருக்குல்ல.